ஃப்ரெண்ட்ஸ், மூணு நாளைக்கு இந்த ஹெல்த்தி மில்க் ட்ரிங்கை குடிச்சாலே போதும். கீழ்வாதம், கை கால் வலி, சோர்வு, சோம்பல், பலகீனம், அதே மாதிரி அதிக உடல் எடை, இந்த எல்லா பிரச்சனையுமே மாயமாகுது. அது மட்டும் கிடையாது, இந்த ட்ரிங்கை குடிக்கிறதால நூறு வயசு ஆனாலும் சரி நீங்க ஹெல்த்தியா இருப்பீங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு கால்சியம் கம்மியா இருக்கிறதால முதுகு வலி, முழங்கால் வலி, உட்கார்றப்பவோ எந்திக்கிறப்போ முழங்கால் ஜாயிண்ட்ல இருந்து கட் கட்டுன்னு சத்தம் வர்றது, சின்ன வேலை பண்ணாலும் சோர்வா இருக்கிறது, இந்த மாதிரி இருக்கிறப்போ இந்த ட்ரிங்கை எடுத்துக்கிட்டாலே போதும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை ஃபுல்லா பார்க்கறதுக்கு முன்னாடி எங்களோட சின்ன ரெக்வஸ்ட் என்னன்னா, வீடியோவை லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், உங்களோட ஒரு லைக் எங்களுக்கு இந்த மாதிரி நல்ல நல்ல வீடியோக்கள் பண்றதுக்கு மோட்டிவேஷன் பண்ணவங்களா இருப்பீங்க. ஸோ கண்டிப்பா லைக் பண்ணுங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நம்ம முதல்ல சேர்க்க போற பொருள் சோம்பு. இந்த சோம்பு ஜீரண சக்தியை அதிகப்படுத்தி நம்மளோட மெட்டபாலிசத்தையும் அதிகப்படுத்துது. நம்ம உடல்ல இருக்கிற விஷ பதார்த்தங்களை வெளியில அனுப்புது. இதுல பொட்டாசியம், மேங்கனீஸ், கால்சியம் அதிக அளவுல இருக்குது. அது மட்டும் கிடையாது, இந்த சோம்புல இரும்பு சத்து அதாவது அயனும் அதிகமா இருக்குது. ஹீமோகுளோபின் உற்பத்தி பண்றதுக்கு இது எவ்வளவோ முக்கியம். ரத்த சிகப்பு அணுக்கள் உற்பத்தியாகி ரத்த பலகீனம் வராம ஆரோக்கியமா இருப்பீங்க. இந்த சோம்புவை பால்ல கலந்து எடுத்துக்கிறதால எந்த அளவுக்கு பெனிஃபிட்ஸ் கிடைக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெமடிக்காக நம்ம அடுத்ததா சேர்க்க போறது ரெண்டாவது பொருள் சின்ன அளவு இஞ்சி. இந்த இஞ்சி சளி, இருமல், தொண்டை கரகரப்புல இருந்து நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. நம்ம நுரையீரல்ல வர்ற கபத்தை குறைக்கிறதுக்கு இந்த இஞ்சி அற்புதமா ஒர்க் ஆகுது. அதே மாதிரி நம்ம உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்துறதுக்கு நல்லா ஹெல்ப் பண்ணுது. நீங்க சின்ன இஞ்சி துண்டை தோலை எடுத்துட்டு ஒரு உருள்ல போட்டு நல்லா இடிச்சுக்கோங்க. இப்போ நீங்க வீடியோல பாக்குறீங்க இல்லையா, இந்த மாதிரி. இல்லாட்டி இஞ்சியை சின்ன சின்னதா கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். அது மட்டும் இல்லாம இஞ்சி கீழ்வாதம், முழங்கால் வலிக்கும் நல்ல நிவாரணத்தை கொடுக்குது. முக்கியமா தொண்டை கரகரப்பு, இருமலையும் சரி பண்ணுது. எலும்புகளுக்கு பலத்தை கொடுத்து மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்ணுது. இஞ்சியை நம்ம பால்ல கலந்து எடுத்துக்கிறதால இதோட பெனிஃபிட்ஸ் நமக்கு நாலு மடங்கா கிடைக்குது. இஞ்சியை இடிச்சிட்டு இப்போ ஓரமா எடுத்து வச்சிடலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி அதுல ஒரு கிளாஸ் அளவுக்கு பாலை சேர்த்துக்கோங்க. பால் கொஞ்சமா சூடானதுக்கு அப்புறமா அதுல ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோம்புவை சேர்த்துக்கோங்க. ஒரு முப்பது செகண்ட் கழிச்சு நம்ம இடிச்சு வச்சிருக்கோம் இல்லையா, இந்த இஞ்சி பேஸ்டையும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு தேவைப்பட்டா இஞ்சி பேஸ்டுக்கு பதிலா சுக்கு பொடியையும் பயன்படுத்தலாம். ஒருவேளை நீங்க இஞ்சிக்கு பதிலா சுக்கு பொடியை பயன்படுத்துறீங்கன்னா கால் ஸ்பூன் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஃப்ரெண்ட்ஸ், பால் ஒரு பொங்கு வந்ததுக்கு அப்புறமா உங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கற்கண்டை சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூனை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நாலுல இருந்து அஞ்சு நிமிஷத்துக்கு சூடுபடுத்துங்க. இப்ப பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பால் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இஞ்சி மற்றும் சோம்புவோட ப்ராப்பர்ட்டிஸ் எல்லாமே இந்த பால்ல வந்துருச்சு. இப்ப ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டு ஸ்ட்ரைனரை வச்சு இந்த பாலை வடிகட்டிடலாம். இந்த பாலை எப்போ எந்த நேரத்துல குடிக்கணுங்கிறத இப்ப பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் நைட் தூங்குறதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த பாலை எடுத்துக்கோங்க. இந்த பாலை கொஞ்சம் நாட்களுக்கு நீங்க எடுத்துக்கிறப்பவே முழங்கால் வலி, கீழ்வாதம், நரம்பு வலி, நரம்பு பலகீனத்துல இருந்து நல்ல நிவாரணம் உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி உங்க உடல்ல நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகி நோய்களுக்கு எதிராக போராடுற தன்மை கிடைக்குது. அதே மாதிரி ஜீரண சக்தி அதிகமாகி நீங்க சாப்பிட்ட ஆகாரம் நல்லா ஜீரணமாகுது. நரம்புல ஏற்பட்ட பிளாக்கேஜஸும் கிளியர் ஆகுது. உங்க உடலுக்கு சரியான அளவு எனர்ஜி கிடைக்குது. அது மட்டும் இல்லாம உங்க முகம் நல்ல கிளாமரஸா தயாராகுது. ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு நாளும் இந்த பாலை எடுத்துக்கிறதால உங்க உடல்ல வர்ற மாற்றத்தை பார்த்து நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அவ்வளவு அற்புதமா வேலை பண்ணுது இந்த ரெமடி. ஃப்ரெண்ட்ஸ், வெயில் காலம் குளிர்காலத்திலையும் இந்த பால் நல்ல மருந்தா வேலை பண்ணுது. ஸோ இந்த பாலை நீங்களும் எடுத்துக்கிட்டீங்கன்னா நல்ல பெனிஃபிட்ஸ் உங்களுக்கும் கிடைக்கும். அதே மாதிரி உங்க அபிப்பிராயத்தை எனக்கு கமெண்ட் மூலியமா தெரியப்படுத்துங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் இன்னைக்குரிய ஹோம் ரெமடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்றேன். And till then, take care, bye.